Hi மக்களே, welcome back to our channel Aathikashorts. நான் உங்கள் லக்ஷ்மி. ஸோ மக்களே, லாங் லாங் டேஸ் ஆகும் லாங் வீடியோ போட்டு. கடைசியாக வந்து தூத்துக்குடியில் ஒரு ஃப்ரெண்டு வீட்டுக்கு போன வீடியோ தான் போட்டிருந்தேன். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா சென்னை டு மார்த்தாண்டம், மார்த்தாண்டம் டு தூத்துக்குடி, இப்படி அங்கே இங்கேயும் ஒரே ட்ராவல் அண்ட் பிஸி.
போடுங்கம்மா, போடுங்க. இப்பதானே எனக்கு நீங்க
ஒரு ஒர்க்குக்கு வேறு போகிறேன்னு சொல்லியிருந்தேன்.
முட்டை தான்.
ஸோ அந்த மாதிரி நிறைய பிஸியில் லைவும் போட முடியல, வீடியோவும் எடுக்க முடியல. ஸோ இன்றைக்கி வந்து அம்மா வீட்டுக்கு வந்தாச்சு. அதனால் வந்து இங்கே வந்ததுனால ஒரு சின்ன ஒரு லைவ் மாதிரி எடுப்போம், சாரி ஒரு vlog மாதிரி எடுப்போம் அப்படின்னு சொல்லிட்டு எடுக்கிறதுக்காக வந்து எடுத்துகிட்டு இருக்கேன். ஸோ இப்போ கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி லைவ் போட்டோம். நிறைய மக்கள் வந்திருந்தீங்க, பேசுனீங்க, ஹாப்பி. ஸோ தூத்துக்குடியில் இன்றைக்கி அம்மா வீட்டில் என்ன நடக்கு அப்படிங்கிறத வந்து சின்னதாக ஒரு vlog மாதிரி தான் நான் இன்றைக்கி காட்ட போகிறேன். ரொம்ப பெருசாக இருக்காது. ஸோ ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள், ஃபுல்லாக பாருங்கள். அண்ட் நம்ம சேனலை ஃபஸ்ட்டாக பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். அந்த பெல் பட்டனை கிளிக் பண்ணி ஆளுங்கிற ஆப்ஷன் கொடுத்து வச்சுக்கோங்க. அப்படின்னா நம்ம போடுற வீடியோ உங்களுக்கு ஒன்று கொண்டே நோட்டிஃபிகேஷன் வரும். ஸோ வாங்க வீடியோக்குள்ள போகலாம்.
ஹே மக்களே.
ஸோ மக்களே, அம்மா வீட்டுக்கு மதியம் தான் வந்தோம். காலைல அங்கே கிளம்பி இங்கே வர்றதுன்னு பெரும்பாடாகி போச்சு. வர்ற வழியிலே பார்த்தீங்கன்னா என் அக்காவும் வந்தா. ஸோ அவள் கூட தான் இன்றைக்கி ஃபுல்லாக Enjoy பண்ணி, அப்படி Enjoy பெருசாக ஒன்றும் இல்லை, நான் படுத்து தூங்கியாச்சு, அம்மா எல்லோரும் தான் பயங்கர பேச்சு விளையாட்டு அப்படி இருக்குது. ஸோ இப்போ என்ன நடக்குது இந்த ஈவினிங் டைமில் என்ன நடக்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா விளையாட்டு நடந்துக்கிட்டு இருக்கு.
ஏய் கல்லு எரியாது. இந்த வாரேன்.
ஹாய் சொல்லுங்க மக்களே. என் மாறு குந்து, இதுதான் வந்து என்னோட அக்கா.
ஆ
ஆல்ரெடி பார்த்துருப்பீங்க பொங்கல் விளாக்ல. So this is for my mummy. மம்மியும் அக்காவும் வந்து இது என்ன விளையாட்டு? பாண்டிக்குழியா?
ம்
பாண்டிக்குழி மீன்ஸ் Pallanguli மக்களே. ஸோ Pallanguli விளையாடிட்டு இருக்காங்க. நான் சும்மா உட்காந்து வேடிக்கை பார்த்துட்டு இருக்கேன். நம்ம ஆட்டம் வேற லெவலில் இருக்குங்கிறதுனால வந்து என்னை சேர்க்க பண்ணான்ட்டாங்க ஆட்டையில். அதனால் விளையாண்டுட்டு இருக்காங்க. இதுதான் வந்து இன்னைக்கான குட்டி ஒரு vlog. வேறு ஸ்பெஷலாக இது சாப்பிட்டோம், தூங்கினோம், இப்படியே போயிருச்சு. நாளைக்கு வேற ஒரு சூப்பர் vlog வரும், கண்டிப்பாக பாருங்கள். நம்ம சேனலை தொடர்ந்து சப்போர்ட் பண்ணுங்க. அப்புறம் மாதிரி சொல்லுங்க.
எல்லாரும் எப்படி இருக்கீங்க? காசு டீலாம் பிடிச்சாச்சா?
My baby.
அவங்க புதுசுங்கிறதுனால மேடத்துக்கு பேச்சு ஒன்றும் காணோம், கேட்டியாளா? பல பல காட்டுறாங்க. இங்கே பார்க்குறதுக்கு முன்னே ஆட்டை குழஞ்சிருச்சு மக்களே.
என்ன எப்படி எடுத்தாச்சு சொல்லுங்க.
எங்கள் மம்மி வந்து பழைய முத்தம் ஒதுக்கி வச்சேன்னு ஒரு பிட்டு வேற.
முத்து பழைய முத்தெல்லாம் ஒதுக்கி வச்சேன். இதை போட்டு எடுத்தேன்.
இவளும் ஏமாத்தி விளாடுவா, இவளும் ஏமாத்தி விளாடுவா. ரெண்டு பேரும் ஆல்ரெடி மாற்றி மாற்றி விளையாண்டு விளையாண்டு.
யார் சொல்லாதல அந்த ராமே
மம்மி இங்கே பாருங்க. மம்மி எம்மாய் எம்மாய்.
ஓடிடு. வீடியோ பார்த்து அம்மா ஒரு பிள்ளைய அடைச்சிட்டா. ஓடிடு.
ஆமாம், பாத்தீங்களா? உண்மையை சொல்லும்போது மாரிக்கு வந்து கோவம் வரும் மாப்பிள்ள. சரி மக்களா, ரெண்டு பேரும் புதுசாக ஒன்றுல இருந்து ஆட்டம் ஆரம்பித்து விட்டது.
நான் தான் போட்டு பிடிச்ச ஃபர்ஸ்ட்.
இந்த விளையாட்டு யாரெல்லாம் விளையாடிருக்கீங்கன்னு சொல்லிட்டு கீழே கமெண்ட் பண்ணுங்க. அண்ட் என்ன இன்ஸ்டாவில் ஃபாலோ பண்ண வச்சிங்கன்னா டிஸ்கிரிப்ஷனில் லிங்க் இருக்குது, கண்டிப்பாக அதுலேயும் போய் ஃபாலோ பண்ணுங்கள். அண்ட் நம்ம சேனலில் மெம்பர்ஷிப் ஓப்பனில் இருக்குது, மெம்பர்ஷிப்பில் ஜாயின் பண்ணிக்கோங்க. ஓகேவா மக்களே, இந்த விளையாட ஆரம்பிச்சாச்சு. கை வலிக்குது மக்களே. சொந்த பேக்ரவுண்ட் சூப்பராக இருக்கல. அம்மா வீட்டுக்கு வந்தாச்சு. மேடம் விளையாண்டுட்டு இருக்காங்க. இனி என்ன பண்ணுவோம், நைட்டு சாப்பிட்டுட்டு படுத்து தூங்க வேண்டியதா மக்களே. ஸோ எஸ், Sunday வந்து எங்களுக்கு சூப்பராக போச்சு.
எல்லாம் பண்ணுவாங்க.
அண்ட் ட்ராவலிங்லேயே போயிடுச்சு எனக்கு. அதனால் நாளைக்கு வந்து வேறு லெவலில் ஒரு சூப்பரான vlogல பார்ப்போம், ஓகேங்களா? ஸோ அது மாரி விளையாட்டு நடக்கா? ஆமா ஏம்மா இங்க பாரு, ஒருக்கா உங்க திருமுகத்தை ஒரு முகமா திருப்புங்கோ, எங்க கொஞ்சம் காட்டுங்கோ. ஆ போடுங்கம்மா. எங்க அக்கா 2 குழி தான் முத்து சேர்த்து வச்சிருக்காங்க மக்களே. அம்மா வந்து நிறைய விளையாண்டு நிறைய சேர்த்து வச்சிருக்காங்க. ஸோ ஃபர்ஸ்ட் ரவுண்ட்லேயே யார் வின்னருங்கிறத இப்போ பார்த்துருவோம். இந்த மாதிரி யாரெல்லாம் உங்கள் ஊரில் விளாண்டுருக்கீங்க, இல்லை சின்ன பிள்ளைங்களை விளாண்டுருக்கீங்கன்னு சொல்லிட்டு கீழே கண்டிப்பாக மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்க. இந்த Vlog கண்டிப்பாக உங்களுக்கு Entertainment டாக இருக்கா என்னன்னு எனக்கு தெரியாது, பட் சூப்பராக இருக்குது எங்களுக்கு. அது ரெண்டு பேரும் சிரிக்கணும்.
போ தாட்டி அவ்வளோ மொட்டை தான் போ. வரும். ஆமாம் ஆமாம் சாமி. 1 2 3. ஐயோ,
அவ்வளோதான், 2 குழிக்கு கூட முத்து சேர்க்கல மாதிரி.
ஃபஸ்ட்டு பிடிச்சவங்க தான்மா மொட்டையை சுட்டுவாங்க. நீங்கள் என்னம்மா இப்படி சொல்கிறீங்களாம்மா? ஒரு முத்து இல்லை, முத்து இல்லை.
ஆ
இப்படி போட்டாலும் அப்படி போட்டாலும் எல்லாம் ஒன்று தான். ம்.
இங்கே என்ன நடக்குது என்று பார்ப்போம்.
எப்போ அப்படி போய் லைட் போட்டுட்டு வர வெளியே போகிறான்னு.
ஆதிகா மேடம் விளையாண்டுக்கிட்டு இருக்காங்க. இங்கே இருங்க மக்கள், என்ன விளையாட்டு விளையாடுறிய? அதான் அதுக்கப்புறம் அது வேண்டே வேண்டாம்லாம். ஹாய் சொல்லுங்க. இங்கே பார்த்து ஹாய் சொல்லிட்டி. ஆ தள்ளி இங்கே விளையாண்டுட்டு இருக்காங்க. சாப்பிட்டீங்களா?
அமுகு டுமுகள் அமுகு டுமுகள் அமுகு டுமுகள் அமுகு டுமுகள் அமால் டுமால்.
மக்களுக்கு டான்ஸ் யாருக்கெல்லாம் பிடிச்சிருக்கோ கண்டிப்பாக கமெண்ட் பண்ணுங்க. ஆ ம் வணக்கம். இவ்வியோ ஒரு ஆளு லைட்டு போடு லைட்டு போடுன்னு. ஆ ஆ மதி மதி. அப்போ வீட்டுக்குள்ளே போய் லைட்டாக போட்டுருவோம் மக்களே, இல்லைன்னா அதுக்கு 2 கிளிமானம் வாங்கும். ஆ ஆ மக்கள் ஒழுங்கா டான்ஸ் ஆடுங்க. ம் இல்லை ஒரு வழியாக விளையாண்டு இருந்தா முடிகிறது ஆட்டை. அம்மா வின்னிங், அக்கா தோத்திங். உங்க ஒரு முகத்தை இங்க பாருங்க மாறி. ஓ ஐயா வீட்டுக்கார் பாப்பாரு ஐயா செல்லுல போய் விளையாட்டா நடக்கும் உனக்கு அப்படின்று.
வாரம் வாரம். ஆமாம்,
விளையாடுறதுக்கு தானே போட்டிருக்கோம். எப்படியோ ஒரு 4 குழிக்கு முத்து சேர்த்துட்டா மக்களே.
நீ இப்படி அடுத்த ரெண்டு புள்ளியும் அடுத்து ஒரு புள்ளியில இருப்பேன்.
ஸோ மக்களே, இங்கே விளையாட்டு வந்து ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்காக சூப்பராக போய்கிட்டு இருக்கு. ஸோ நெக்ஸ்ட் வந்து நாளைக்கு ஒரு சூப்பரான vlogல உங்களை சந்திக்கும் முறை உங்கள்கிட்ட விடைபெறுவது நான் உங்கள் லக்ஷ்மி. இது உங்கள் Aathikashorts. நம்ம சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணி அந்த பெல் பட்டனை கிளிக் பண்ணி ஆளுங்கிற ஆப்ஷன் கொடுத்து வச்சுக்கோங்க. அப்படின்னா நம்ம போடுற வீடியோ உங்களுக்கு ஒன்று கூட நோட்டிஃபிகேஷன் வரும். அண்ட் என்ன இன்ஸ்டாவில் ஃபாலோ பண்ண நினச்சிங்கன்னா டிஸ்கிரிப்ஷனில் லிங்க் இருக்குது, கண்டிப்பாக இன்ஸ்டாலையும் ஃபாலோ பண்ணிக்கோங்க. அண்ட் மெம்பர்ஷிப்லையும் ஜாயின் பண்ணிக்கோங்க. நெக்ஸ்ட் பார்ப்போம். ஓகே, அது வரைக்கும் டாடா பை பை சி சொல்லிக்கொண்டு உங்களிடமிருந்து விடைபெறுவது நான் உங்கள் லக்ஷ்மி. பாய்.